ஹாய்மா, நம்ம இப்போது ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலேயே அது நம்ம செஞ்சுக்கலாம். செய்ய முடியாதவங்களுக்கு நாங்கள் இது மாதிரி செஞ்சு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. நிறைய ஹேர் ஃபால் ஆனவங்களுக்கெல்லாம் இப்போ ஹேர் ஃபாலே இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முடி நல்லா சாஃப்டாக இருக்குன்னு இருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் அதுக்கு எப்படி அந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷனுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேங்கிறத சொல்கிறேன். நல்ல முழு நெல்லிக்காய் 1.5 லிட்ரு எண்ணெய்க்கு முழு நெல்லிக்காய் நிறையா ஒரு 6-7 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன், கருவேப்பில்லை, ப்ளஸ்ஸு நல்லா வாசனை அரோமாவுக்காக நம்ம வந்து எலுமிச்சை இலை அதில் சேர்த்துருக்கோம். சைனஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு, தலைவலி வராமல் இருக்கிறதுக்கு கிராம்பு சேர்த்துருக்கோம். அதில் வெட்டிவேர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் வந்து வேப்பிலையும் சேர்த்துருக்கேன், பேன் பொடுகு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து வேப்பிலை அந்த எலுமிச்சை இலை நம்ம அதை போட்டு கொஞ்சம் நல்லா பவுட்ரு மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரையாக நம்ம அரைச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா ஓரளவு மேலே ஆவி வர்ற மாதிரி ஹீட்டு கைக்கு பட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அதில் போட்டுடலாங்க. இப்போது இது கூட வந்து நம்ம மற்றதையும் நம்ம சேர்க்க போகிறோம். நெல்லிக்காவை நல்லா இடிச்சிட்டு அந்த விதையை எடுத்துட்டு நம்ம அந்த நெல்லிக்காவையும் நம்ம அது உள்ளே சேர்த்துக்கணுங்க. விறகடுப்பில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் மெதுவான லேசான தீயில தாங்க எண்ணெய் தயார் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது இந்த இடித்து வச்ச நெல்லிக்காவையும் நம்ம அதில் சேர்த்துட்டோம். இது கூடவே நம்ம வந்து செம்பருத்தி இலையும் சேர்த்துடலாம். செம்பருத்தி இலை நம்ம வந்து ஷைனிங்க்கு முடி வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு உதவும். நல்ல அடர்த்தியான கூந்தலையும் தரும் நம்மளுக்கு. கருவேப்பிலையும் அதே மாதிரி தான். இது கூட தலைவலி இல்லாமல் இருக்கிறதுக்காக ப்ளஸ் வாசனைக்காகவும் நம்ம வந்து கிராம்பு சேர்த்துருக்கோங்க. இப்படியே அந்த சிறு அனல்லையே இது வந்து கொஞ்சம் நல்லா அது உள்ளே சேர்ந்து வேகட்டும். இந்த நுரையெல்லாம் வரும். நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் மேலே லைட்டாக ஆவி வரும். அந்த டைமிங்கில் நம்ம அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சிடணுங்க. ரொம்ப ஆவி வந்ததுன்னா எண்ணெய் வந்து முருகி போயிடும்பாங்க. மறுபடியும் ஹேர் எத்தனை மூலிகை போட்டாலும் ஹேர் ஃபால் வந்துடும். இப்போ நம்ம வந்து ஓரளவு அந்த ஆவி வர்ற டைமில் நம்ம இறக்கி வச்சிட்டோம். இது அப்படியே ஒரு 2-3 மணி நேரம் கூட இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நான் அதை வடிகட்டும் பொழுது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாப்பா என்ன பண்ணாங்க, ஒரு வாசனைக்காக சும்மா அவங்க வீட்டில் பூத்த பூவை ஒரு 4 போட்டாங்க. நம்ம இதில் ரோஸ் பெட்டல் சேர்த்துக்கலாம். அதுவும் இன்னும் கொஞ்சம் வாசனைக்கு இருக்கும். இப்போ நல்லா அதில் ஊறிடுச்சு. ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அது ஒரு துணி போட்டு வடிகட்டுறோம். அந்த வெட்டி வேரையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி போடலாம். அப்படி இல்லாட்டி கட் பண்ணி கூட நம்ம அதில் போட்டுக்கலாங்க. அரைச்சா வந்து அது சட்டுன்னு அரைப்படாது.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நல்ல ஹேர் ஆயில் ரெடி ஆகிருக்கு. இதை வந்து நாங்கள் அடிக்கடி செஞ்சு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தாங்க. எனக்கு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஹேர் ஃபால் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இருக்கிறது இல்லை. நாங்கள் இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் கேட்டவங்களுக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு வேணும், இன்னும் நல்ல வாசனையோடு உங்களுக்கு வேணும், இயற்கையான மூலிகை கொண்ட வாசனையோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதை சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இதுக்கு முன்னாடி செம்பருத்தி கலந்த, மருதாணி கலந்த நான் 2-3 வெரைட்டியில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் ஹேர் ஆயில். அதையும் இந்த வீடியோ நம்ம சேனலில் வந்து உள்ளுக்குள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ கேளுங்க. ஆனால் ஹேர் ஃபால் ஆகாது, இது கன்ஃபார்ம், சரியான உத்தரவாதங்க. ஹேர் ஃபால் ஆகலைனாலே ஹேர் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அது கூட நம்ம சத்தான உணவுகளையும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப மூலிகை வாடையோடையும் இருக்காதுங்க, லிமிட்டாக தான் நம்ம போட்டிருக்கோம். அது இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு பாட்டிலில் ஊற்றி அந்த கலருக்காக உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இன்னும் மிச்சம் எண்ணெய் இருக்குது. நம்ம 1.5 லிட்டர் ஊற்றினோம். ஒரு 150 ml தான் நம்மளுக்கு வந்து அதில் இல்லாமல் இருக்குது. மற்றபடி நிறைய எண்ணெய் கிடச்சிருக்கு நமக்கு. நாங்கள் கலந்துருக்கிறது பியூர் தேங்காய் எண்ணெய் தாங்க கலந்துக்கிறோம். உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்மள்கிட்ட வாங்கிக்கலாம். நிச்சயமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்கம்மா. தேங்க்யூம்மா.